பாயும் ஜனாதிபதி, நழுவும் பிரதமர். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். நாட்டில் கடுமையான வெப்பம் நிலவுகின்றது. மின்சார வெட்டு காரணமாக மக்களின் இயல்பு நிலை சீர்குலைந்து போய் இருக்கின்றது. இதற்கிடையில் மின்சார வெட்டு தொடர்பாக ஜனாதிபதி சில தினங்களுக்கு முன்னர் வெளியிட்ட கருத்துக்கள் கடுமையாக வெப்பத்தையும் மின்சாரம் கொடுக்கின்ற அதிர்ச்சியையும் விட கொடூரமாக இருந்திருக்கின்றது. ஜனாதிபதி குறிப்பிட்ட அந்த குறிப்பை மட்டும் தருகின்றோம். அந்த பேயை இந்த பதவியில் தூக்கி எறிய நான் நடவடிக்கையை எடுத்தேன். பிரதமரின் தயவால் அந்த பேய் மீண்டும் பதவியில் வந்து அமர்ந்துவிட்டது. இது ஜனாதிபதியின் கூற்று. மின்சார நெருக்கடிகளுக்கு இரு அதிகாரிகளே காரணம் என்று மின்சார மாபியாவினால் தான் நாட்டில் இந்த நிலை. தனியார் மின்சார உற்பத்தியாளர்களிடமிருந்து இவர்களுக்கு பெரும் தொகையான பணம் லஞ்சமாக அள்ளி கொடுக்கப்படுகின்றது. அத்துடன் இவர்கள் கடந்த சில மாதங்களாக அசாதாரண முறையில் வெளிநாடுகளில் சுற்றுப்பிரயாணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று கடைசியாக நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி மைத்திரி தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இவர்களுக்கு பெண்களை கூட அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள் என்ற தகவல் தனக்கு கிடைத்திருக்கின்றது என்று அவர் அதிரடியாக தெரிவித்திருக்கின்றார் ஜனாதிபதி. இவ்வாறான பின்னணியில் நாட்டில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் பாரிய மாற்றங்கள் வருகின்ற ஜனாதிபதி முன்னெடுக்க வேண்டி இருக்கும் என்று மைத்திரி கருத்து தெரிவித்திருக்கின்றார். இப்படி சமகால அரசியலை பார்க்கின்ற போது பதுங்குகின்ற பூனையும் நடுங்குகின்ற எலியும் என்று சொல்வதை விட பாய்கின்ற ஜனாதிபதியும் நழுவுகின்ற பிரதமரும் என்று கூட புது கதையை சொல்லலாம். 2015 ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் புது குடித்தனம் போன்று தமது ஜனாதிபதியும் பிரதமரும் சில காலம் நல்லுறவுடன் வாழ்ந்தார்கள் என்று தோன்றினாலும் துவக்கம் முதல் அங்கு கைப்பட்டாலும் கால்பட்டாலும் குத்து என்ற நிலை இருந்து வந்தது. இந்த நிலையில் அடுத்து வந்த காலங்களில் பிரிவும் பிளவும் சண்டையும் சமாதானமும் என்ற போக்கில் நகர்ந்தது. இந்த நிலையில் பிணை முறிவு விவகாரம் ஜனாதிபதி மைத்திரிக்கும் பிரதமர் ரணிலுக்கும் மிகப்பெரிய சச்சரவை தோற்றுவித்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பிளவு உறுதியானது. அதனைத் தொடர்ந்து நமது ஜனாதிபதி எடுத்த அதிரடி நடவடிக்கைகள், தேர்தல் தொடர்பான அறிவிப்புகள், வர்த்தகமானி வெளியீடுகள் எல்லாம் கேலிக்கூத்தில் முடிந்தது. எனவே ஜனாதிபதியின் எந்த பாய்ச்சலுக்கும் சிக்காமல் பிரதமர் ரணில் இன்று வரை அரசியல் விளையாட்டில் நழுவிக்கொண்டிருக்கின்றார். இந்த பயணத்தை எவ்வளவு தூரம் அவரால் தொடர முடியும் என்பது தெரியவில்லை. எப்படியோ இப்படி ஜனாதிபதி மைத்திரியும் பிரதமர் ரணிலும் காலம் முடியும் வரை தமது பதவிகளை தொடர்வார்கள் என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. என்றாலும் ஜனாதிபதியும் இன்னும் பிரதமர் மீது சீறிக்கொண்டு பாய்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அதேபோன்று பிரதமர் ரணிலும் நழுவிக்கொண்டுதான் வருகின்றார் என்பதை அவதானிக்க முடிகின்றது.
மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டிய காலம் பல மாகாணங்களில் காலம் கடந்து போனாலும் அது இன்னும் நடக்காமல் நாள் கடந்து போய்க் கொண்டிருக்கின்றது. எந்த முறையிலாவது தேர்தலை நடத்த வேண்டும் என்று அரசியல் வட்டாரங்களில் அழுத்தங்கள் தொடர்ந்தாலும் இந்த தேர்தலை நடாத்திய பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கு சென்றால் தமக்கு பாரிய பின்னடைவை சந்திக்க வேண்டி வரும் என்ற காரணத்தினால் இந்த தேர்தலை ஆளும் தரப்பினர் பின்தள்ளி வருகின்றனர் என எண்ண தோன்றுகின்றது. இந்த தேர்தலைத்தான் கொடுத்திருக்கின்ற காலக்கெடு முடிந்துவிட்டால், கெடுக்கள் நடத்தாவிட்டால் தான் தேர்தல் ஆணைக்குழுவின் வகிக்கின்ற பதவியிலிருந்து விலகப் போவதாக மஹிந்த தேசப்பிரிய பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார். மனிதன் சற்று வித்தியாசமானவர். எனவே அவர் சொன்னதை செய்யக்கூடியவர். எனவே நல்லதொரு நிர்வாகியை நாடு இழக்க அபாயம் தோன்றியிருக்கின்றது. ஆனால் இது பற்றி தேர்தலை தள்ளி போடுகின்றவர்கள் கண்டு கொள்வதாக தெரியவில்லை. இந்த தேர்தலை எந்த முறையிலாவது நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆளும் தரப்பினர் ஆர்வம் காட்டவில்லை என்பது தெளிவு. ஜனாதிபதியும் இது தொடர்பாக பல கட்டளைகளை பிறப்பித்திருந்தாலும் அவை எதையும் ஆளும் தரப்பு கண்டுகொண்டதாக இல்லை. எனவே இந்த நாட்டில் ஜனாதிபதியின் கட்டளைகளுக்கு அதிகாரங்களுக்கு ஏதோ பக்கவாத நோய் பீடித்திருக்கின்றது என்பது தெளிவு. எனவேதான் அவரது பாய்ச்சலுக்கு இதுவரை பிடி கிடைக்காமல் இருக்கின்று வருகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் பாயும் ஜனாதிபதி நழுவும் பிரதமர் தொடர்பான ஒரு அரசியல் கட்டுரையொன்றை தந்திருந்தோம். இந்த கட்டுரையின் சொந்தக்காரர் நஜீப் பின் கஃபூர். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil TV subscribe பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.